வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்றைய நாள் உனக்கு கொஞ்சம் கடினமாக செல்வது போல இருந்தாலும் நீ எதிர்பார்த்த அளவிற்கு துன்பம் இல்லாமல் இருந்ததல்லவா? இனி வரும் நாட்களில் இந்த சிறிய கடினங்கள் கூட உன் வாழ்வில் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். எந்த பயமும் மனதில் வேண்டாம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நடக்க வேண்டிய காலத்தில் எல்லாம் நடக்கும். உன் எதிர்கால வாழ்க்கையை குறித்து எப்பொழுதும் சந்தேகிக்காதே. உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன்னால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். ஆனால் அதையும் உடனே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. படிப்படியாக தான் எல்லாம் மாறும் என்று உறுதியாக நம்பு. உன் பிரார்த்தனையின் சக்தி நாளுக்கு நாள் அதிகரித்து உனக்கு வழிகாட்டும். வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி சிந்தனை செய்யாமல் உன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டிரு. ஒரு நாள் வெற்றி உனதாகும். தோல்வி அதன் பிறகு உன்னை நெருங்க பயந்து விலகும். விமர்சனங்களை உனக்குள் நீ ஏற்றிக்கொள்ளாதே. நீ வெற்றி அடையும் பொழுது விமர்சனங்கள் தானே மௌனமாகும். என் தங்கமே, பலமுறை உன்னை எச்சரித்தும் சில விஷயங்களை மறந்து விடுகிறாய். சிலரின் பிறவி குணங்களை மாற்ற முடியாது. சில அனுபவங்கள் உனக்கு திரும்ப திரும்ப கிடைத்தும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது உன்னுடைய தவறே ஆகும். சில படிப்பினைகள் ஒருவரை பற்றி புரிந்து கொண்டு மீண்டும் எந்த துன்பமும் வராமல் கவனமாக இருந்து பார்த்து கொள்ளவே வருகிறது. விழிப்புடன் இரு. உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருப்பது உன் வாழ்விலுள்ள கடினமான பாதைகளையும் பிரச்சனைகளையும் கடந்து வர உதவும். என் குழந்தையை, வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பதுடன் பொறுப்போடு இருப்பதும் மிக அவசியம். பொறுப்புடன் இருக்க வேண்டிய விஷயங்களில் விளையாட்டாக இருக்காதே. எதில் பொறுப்போடு இருக்க வேண்டுமோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம்.
பிள்ளையே, நீ எதற்காக இத்தனை நாட்களாக கடினமாக உழைத்தாயோ அதற்கான பலனை அனுபவிக்கும் நேரம் இது. எப்பொழுதும் உழைத்து கொண்டு இருக்கும் உனக்கு சில நேரங்களில் அந்த உழைப்பின் பலனை அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இப்பொழுது நீ இருக்கிறாய். இப்பொழுது உன் வாழ்வில் நன்மைகள் நடப்பதை உன்னால் காணவோ உணரவோ முடிகின்றதா? முடிகிறதென்றால் உன் வாழ்வை சரி செய்ய வாழ்க்கை மீண்டும் உனக்கொரு வாய்ப்பு தருகிறது என்று அர்த்தம். நீ திட்டமிட்ட விஷயங்களை இந்த நேரத்தில் முழு நம்பிக்கையோடு முயற்சி செய்தாயானால் நிச்சயம் உன்னால் வெற்றி காண முடியும். எந்த விதமான எதிர்மறை எண்ணமோ அச்சமோ சந்தேகமோ இன்றி முயற்சி செய்து பார், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். முதலில் எந்த விஷயத்தை செய்தாலும் அவசரப்படாமல் இரு. நீ நினைத்த நாட்களில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் தவறென்று நான் ஒரு நாளும் சொல்லவில்லை. ஆனால் நீ நினைக்கும் விஷயம் நடந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை முழுமையாக அறிந்தவன் நான். அதனால்தான் அந்த விஷயங்கள் நடக்க வேண்டிய காலத்தில் சிறிய மாற்றம் செய்துள்ளேன். உனக்கு எந்த நேரத்தில் என்ன நடந்தால் நன்மை ஏற்படுமோ அந்த நேரத்தில் அவை நிச்சயம் நடக்கும். இப்பொழுதுமே கூட சில நன்மைகள் நடப்பதால் நீ அவசரப்படுகிறாய். கையோடு இதையும் முடித்து விடலாம் என்ற எண்ணம் உன் மனதில் இருக்கிறது. அவசரப்படாதே, நிதானமாக செயல்படு. உன் வாழ்க்கையில் உனக்கான பலன்கள் முழுவதுமாக உன்னை வந்து சேர கொஞ்சம் பொறுமையாக இரு. நற்பலன்கள் நிச்சயம் பெறுவாய். என் தங்கமே, நீ அனுபவித்த பல்வேறு துன்பங்களுக்கும் பதில் சொல்லும் விதமாய் ஒரு முடிவு வரப்போகிறது. இத்தனை காலங்களாக எத்தனை துன்பங்களை அனுபவித்து வந்தாய், அத்தனையும் மாறி நிரந்தரமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். இன்னும் கொஞ்சம் காலத்தில் உன் சூழல்கள் தலைகீழாக மாறப்போகிறது. இதுவரை துன்பங்களை மட்டுமே அனுபவித்து வந்த நீ இனி இன்பமான காலங்களில் அடியெடுத்து வைக்கப் போகிறாய். இல்லை முருகா, நீ என்னதான் சொன்னால் என் வாழ்வில் மட்டும் துன்பமே தொடர்கதையாக இருக்கிறது என்று நீ நினைப்பதை என்னால் உணர முடிகிறது. என் தங்கமே, துன்பங்கள் மீண்டும் மீண்டும் வருகிறது என்று நினைக்காதே. உன்னுடைய அத்தனை கர்மாவையும் ஒன்றாக தீர்த்துவிட வேண்டுமென்று நீயே முடிவெடுத்தாலும் அதனை உன்னால் தாங்க முடியாது. சில கர்ம வினைகளை சில இடைவெளிகளில் தீர்ப்பதால் தான் உன்னால் தாங்க முடிகிறது. மேலும் வாழ்விலுள்ள ஏற்ற தாழ்வுகளை புரிந்து கொண்டு உன்னால் சமாளிக்க முடிகிறது. உனக்கு தைரியமாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் சந்தோஷமாக வாழ்வாய். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.